அன்னை மகற்கிடையே அருமையில்லை என்பதனால் நின்னை வளர்த்து வரும் பொன்புகழ் சேர் தென்புலவர் தம்மை வணங்குகிறேன், தமிழ் புலவர் வாழியரோ என்று தமிழ் புலமைக்கு என் முதல் வணக்கம் சொல்லி தொடங்குகிறேன். விழ கடல் உதித்து சூடாற்ற முதுவெழுகு நிலப்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே பதிமதுரை பெருவெளியில் வருகிறார்கள். அப்படி மறந்தவர்களை நான் குறையாக சொல்லவில்லை, அது அவர்களின் இயல்பு. நம்முடைய இயல்பு முற்றிலும் மாறுபட்டது. நான் இந்த சமூகத்துக்கு வளம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய வளம் எது தெரியுமா? மிகப்பெரிய வளம் நீர் வளம் என்பார்கள். அதனிலும் சிறந்தது ஒன்று உண்டு. நிலவளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. மலை வளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. இவை எல்லாவற்றையும் விட சிறந்த வளம் ஒரு சமுதாயத்துக்கு மனித வளம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த மனித வளத்தை சீரழிக்கிற சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் மது. இந்த சபையில் கூடியிருக்கிற இளைஞர்களை கேட்கிறேன், வைரமுத்து, நீ சொல்லிவிட்டாய், நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம், தொட வேண்டும் என்று நினைத்தால் நினைத்திருப்போம், தொடாமலே இருந்திருப்போம். வாழ்நாள் முழுக்க மது புகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சத்தியத்தை எனக்கு கொடுப்பீர்கள்.